இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம், நம்பிக்கையை இழக்காதிருந்தால். இப்பொழுது மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக 25வது அன்புச்சோலை மையங்களை திருச்சிராப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தனார்கள். ஒரு மாநகராட்சியில் 2 விகிதம், 10 மாநகராட்சியில் 20 மையங்கள், சென்னை பெருநகரில் 3 மையங்கள் மற்றும் தொழில் மாவட்டங்களான ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரியில் 2 மையங்கள் என மொத்தம் 25 அன்புச்சோலை மையங்களை தொடங்கி வைத்தார்கள். மூத்த முதியவர்கள் அமைதியான, கண்ணியமான மற்றும் நிறைவான வாழ்க்கையை நடத்துவதை உறுதி செய்து அத்தியாவசிய வசதிகளை வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். மூத்த குடிமக்களுக்கான அன்புச்சோலை மையங்கள் தமிழ்நாட்டில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் மூத்த குடிமக்களுக்கான அன்புச்சோலை மையங்களை வழங்கி வருகின்றன. சென்னையில் தண்டையார்பேட்டை, சோழிங்கநல்லூர் மற்றும் விருகம்பாக்கம் ஆகிய 3 இடங்களில் அன்புச்சோலை மையங்கள் இருக்கின்றது. அன்புச்சோலையின் முக்கிய நோக்கங்கள்: இயன்முறை மருத்துவ சேவைகள், பொழுதுபோக்கு திறன் மேம்பாடு நிகழ்வுகள் மூலம் மனம் மற்றும் உடலும் சுறுசுறுப்புடன் இருக்க செய்தல், முதியவர் ஒருவருடன் ஒருவர் தொடர்பு கொண்டு சமூக உறவுகளை வலுப்படுத்துதல், ஆண் பெண் இருபாலருக்கும் வேலை பார்க்கும் குடும்பங்களுக்கும் அவர்களது மூத்த உறுப்பினர்கள் பாதுகாப்பாக பராமரிக்கப்படுவதை உறுதி செய்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு அன்புச்சோலை மையங்கள் செயல்படும். அன்புச்சோலையின் சமூக நோக்கம் தமிழ் பாரம்பரியத்தை பிரதிபலிப்பதோடு முதியவர்களின் பாதுகாப்பையும் நன்முறையில் பராமரிப்பதையும் உறுதி செய்வதால் அவர்களது குடும்பத்தினருக்கு மன அமைதி ஏற்படுகிறது. மேலும் வேலைக்கு செல்ல ஆர்வமுள்ள பெண்கள் தங்கள் வீட்டிலுள்ள முதியவர்களை பகல் நேரங்களில் பராமரிக்க இயலாததால் வேலைக்கு செல்ல இயலாத நிலை உள்ளது. எனவே வேலைக்கு செல்லும் பெண்களுக்காகவும் வேலை செல்ல ஆர்வமுள்ள பெண்களுக்காகவும் அவர்களது வீட்டு முதியவர்களுக்கு தனிமையில் இல்லாமல் நேரத்தை சிறந்த முறையில் செலவு செய்து மகிழ்வாக வாழ வழிவகை செய்யும் நோக்கத்தோடு இவ்வமைப்புகள் உருவாக்கப்பட்டன. மாண்புமிகு, அதாவது 25வது அன்புச்சோலை மையங்களை காணொலி வாயிலாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். மூத்த குடிமக்களுக்கு மகளிர் சுய உதவி குழுவினரால் தயாரிக்கப்பட்ட சிறுதானிய உணவு வகைகள் மற்றும் சத்துமாவு கொண்ட பெட்டகங்களை வழங்கி அவர்களுடன் கலந்துரையாடி கேரம் விளையாண்டார் தமிழ்நாடு முதலமைச்சர். இதன் மூலம் என்ன தெரிவது என்றால், செல்ஃப் ஹெல்ப் குரூப் மகளிர் சுய உதவிக்குழு அவர்களால் தயாரிக்கப்பட்ட உணவுகள் வழங்கப்படுகின்றது.